ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்று நான் உங்களுக்காக ஒரு இதொன்று காட்ட போகிறேன். என்ன வேண்டா, கிறிஸ்மஸ் லைட். கிறிஸ்மஸ் சீசனில் எப்படி லைட்ஸுகள் போட்டு வைத்திருப்பார்கள் என்று ஒரு பிளேஸ் இருக்குது. அது அதில் வந்து ஒவ்வொரு வருடமும் போடுவாங்க. பீஸ், ஜீசஸ் பிறக்கிற நேரம் பீஸ் என்று தானே. பீஸ் என்று சொன்னால் சமாதானம், சமாதானம், உங்களுக்கு சமாதானம். அவர் சமாதான பிரபுவாக தான் இந்த உலகத்துக்கு வந்தார். அதான் சமாதானம் என்று பீஸ் என்று போட்டிருக்கிறாங்க மக்களே. பாருங்க, எல்லாம் கிறிஸ்மஸ் இதுகளெல்லாம் சைன்ஸ் எல்லாம் பாருங்க இப்படி செய்திருக்கிறாங்கண்டு. இது வந்து அஜெக்ஸில் அஜ அஜெக்ஸிலான் இது இருக்குது. எந்த இடம் என்று சொன்னால் அலெக்சாண்டர் க்ராஸ் என்ற இடத்துல தான். இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் போய் பார்த்து ரைட் த்ரூவில் போகலாம். உங்களோட கார், ஓன் காரில் எத்தனை பேர், மூன்று நாலு பேர், பின்னுக்கு மூன்று முன்னுக்கு ரெண்டு, அஞ்சு பேர் இருக்கலாம். நீங்கள் வீசா எது மாஸ்டர் கார்டு இருந்தால் அதில் உடனே ரெஜிஸ்டர் பண்ணி போய் பார்க்கலாம். நியூ இயர் மட்டும் இருக்குது, நெக்ஸ்ட் இயர் முதலாம் தேதி மட்டும் இருக்குது. பார்க்க பாருங்கள், ட்ரெயின் டியர், இந்த மானுகள் எல்லாம் துள்ளி பாஞ்சு கொண்டு இருக்குது. பார்க்க ஒரு அழகாகத்தான் இருந்தது மக்களே. பாருங்கோ, இடைக்கிட கிறிஸ்மஸ் ட்ரீ, கேண்டி can. அந்த கேன் வந்து ஷெப்பர்ட் தான் வச்சிருந்தது. அதான் கேண்டி சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அது கேண்டி can என்று சொன்னால் ஷெப்பர்ட் கொண்டு போன கையில் கொண்டு போவாங்களா நீ ஷெப்பர்ட் ஜீசஸ் பிறந்த நேரம். அதுக்குத்தான் அர்த்தமாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு மீனிங். பாருங்க எப்படி என்று. நீங்களும் சின்ன கிட்ஸுகள் இருந்தால் போய் பார்க்கலாம். ட்ரை த்ரூன்றபடியாக நடந்த நடந்து போகும்போது எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காரில் தான் போய் பார்த்து நாங்கள் அப்புறம் கொஞ்ச நேரம் வாக் பண்ணலாம்னு சொல்ல இறங்கிட்டு கொஞ்ச தூரம் வாக் பண்ண நாங்கள். அதிகமாக இது வந்து கிறிஸ்மஸ் காலத்திலாம் தொடங்குவாங்க. நவம்பரில் தொடங்கிடுவாங்க. நவம்பர்லேருந்து ஜனவரி ஃபஸ்ட் மட்டும் இருக்குமே. ம் அதோட உங்களுக்கு லைட்டோட ஸ்னோவும் இருக்குது பாருங்கள். எப்படி பனி எல்லா இடத்துலையும், சில இடங்களில் பனிகள் கொட்டுன மாதிரி இருக்குது. லைட்டோட வடிவா பனி கொட்டுப்பட்ட பார்த்தோன்னே ஒரு அழகாகத்தான் இருக்குது பாருங்கள், என்ன மாதிரி இருக்குண்டு. இது ஏஞ்சல், ஜீசஸ் பிறந்த நேரம் ஏஞ்சலும் வந்தது. என்ன கேப்ரியல் என்ற தூதன் என்ன பாருங்க, ஒவ்வொரு கலர். அடிக்கடி அந்த ஷெப்பர்ட் கொண்டு போன ஸ்டிக் அதுகளை காட்டுறாங்கள. அது பாருங்க, சின்ன சின்ன கிறிஸ்மஸ் ட்ரீகள், ட்ரம்பெட், இதுன்னு ட்ரம்பெட் ஊதுறாங்க. இது ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ ஸ்டாரோட இருக்குது. பார்க்க சின்ன இடம் போல இருக்குது. சுற்றி சுற்றி கிட்டத்தட்ட ஃபிஃப்டி மினிட்ஸ் இருக்கும் உள்ளுக்கு போய் பார்க்குறேன். ஃபிஃப்டி மினிட்ஸ் தானே. ட்ரம்பெட்டோடு இருக்கிறார். ரெயின்கள் எல்லாம் அப்படி இருந்தது. இது கூட அழகாக இருந்தது. உள்ளுக்குள்ளே ஒரு டனலுக்குள்ளார போகிற மாதிரி இருந்து போகிற நேரம் என்ன அதிகமாக இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் சில சில இடங்களில் இப்படி வச்சிருப்பாங்க. எங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு எங்களுக்கு தெரியாத சில இடங்கள் நைக்ரா ஃபால்ஸில் வச்சிருக்கிறாங்க. நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸுக்கு முதல் கிச்சனருக்கு போய் பார்த்துருக்குறேன். கிச்சனரில் வடிவாக இருந்து பெரிய ஒரு இடம், அது பெரிய ஒரு இடத்தை எடுத்து வச்சுருந்தாங்க. வந்து நல்லா இருந்தது. இதை விட பெருசு, இது இதை விட டபுள் மடங்கு. நைக்ரா ஃபால்ஸ்லேயும் அப்படித்தான் இருக்குது. அதெல்லாம் ட்ரை த்ரூ தான். ஆனால் ஒண்டர்லேண்டில் வந்து இருக்குன்னு ஒண்டர்லேண்ட்லேயும் இருக்குது. அது ஹண்ட்ரட் டாலர்ஸ். லாஸ்ட் டைம் நாங்கள் எடுத்த ஆன்லைனில் எடுத்து நாங்கள் டிக்கெட் எடுத்து நாங்கள் அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் நடந்து போகணும். இந்த குளிர்காலத்தில் நடந்து போ பார்க்குறண்டா எல்லாரும் கஷ்டமாக இருக்கும். அதுவும் மார்கழி குளிர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஜில்லண்டு கைகளெல்லாம் குத்தி கொண்டிருக்கிற நேரங்களில் நடந்து பார்க்குற கஷ்டமாக இருக்கும். ட்ரை த்ரூவண்டா ஈஸியாக காருக்குள்ளேயே இருந்து அழகாக இருந்து ஹீட்டர் போட்டிருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்க்கலாம்.
எல்லாம் இந்த இதுகளெல்லாம் கூடுதலாக ஜீசஸ் பிறக்கிற என்ன சயின்ஸ்கள்லாம் கூட அந்த அப்படித்தான் பல்ப்ஸ் போட்டிருக்கிறாங்க. அதுக்கிட்ட இதுகள் வந்து அதிகமாக இப்படி என்று வீடுகளை வீடுகளுக்கு முன்னும் இப்படி அழகாக லைட்ஸுகளை பூட்டி வச்சிருப்பாங்க. கிறிஸ்மஸ் காலத்தில் நீங்கள் போய் சும்மா பார்க்கலாம், காரில் போய் பார்க்கலாம். கிட்டத்தட்ட இதுகள் மாதிரி தான் இருக்கும். ஒளி என்று போடுறது அதுக்கு மீனிங் வந்து ஜீசஸ் இந்த உலகத்துக்கு ஒரு ஒளியாகத்தான் வந்தவர். ஆனபடியாக தான் எல்லாரும் லைட் லைட்டுகளை போடுறது. அந்த ஒளியில நாங்கள் பார்க்குறதுக்கு எல்லாரும் ஒரு ஹாப்பி. இருளை இருளை ஒருத்தருக்கும் விருப்பம் இல்லை, ஒளிதான் கூடுதலாக விருப்பம். என்ன என்ன தேவைன்றாலும் எங்களுக்கு ஒரு வெளிச்சமாக இருந்தால் தான் நாங்கள் அந்த வெளிச்சத்தெல்லாம் கூடுதலாக எல்லாம் வேலைகளையும் செய்யக்கூடியதாக இருக்கும். அதுபோல் ஜீசஸும் இந்த வேர்ல்டுக்கு ஒரு ஒளியாக பிறந்தார். ஆனபடியினால் அவர் இரட்சகராக நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவருடைய கட்டளைகளுக்கு அமைய இந்த உலகத்திலே வாழ வழி வகுத்துள்ளார். அவர் இரட்சகர், சேவியர், இரட்சகர், வைத்தியர், அபிஷேகநாதர். அவர் வந்து அபிஷேகங்கள் அற்புதங்களை செய்கிறவர். இது பாருங்க, சினோ குமியல்கள் எல்லாம் என்ன மாதிரி இருக்குண்டு. இந்த முறை ஒயிட் கிறிஸ்மஸ் தான் இருக்க வேண்டி நான் நினைக்கிறேன். சில நேரங்களில் க்ரீன் கிறிஸ்மஸ் வர்றது அது அரிது. ஆனால் ஒயிட் கிறிஸ்மஸ் தான் எல்லாரும் கூட விரும்பி வார்கள். கிறிஸ்மஸ் என்றோடனே ஸ்னோவை தான் நினைப்பாங்க. அவர் வந்து ஜீசஸ் வந்து பாவம் பாவம் அவங்களோட எல்லாம் ஒரு இதான இப்போ ரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாக்குவார். வந்து இந்த பாருங்களேன், இந்த ஸ்னோ ஒயிட் அது மாதிரியே பாவங்களை கழுவுற ஜீசஸ். இந்த மரங்களை பாருங்கள், மரங்களில் ஸ்னோக்கள் எல்லாம் என்ன மாதிரி இருக்குண்டு ஒவ்வொரு இடமும் பார்க்க ஒரு அழகாகத்தான் இருக்குது.
அநேக பேருக்கு இதை பற்றி தெரியாது. நீங்கள் போய் பாருங்கோ. ஸ்காப்ரோட தூரத்தில் இருக்கிறார்களும் பாருங்கோ. போட்டியோட சொன்னால் அது பெரிய காசு இல்லை தானே. ஆன்லைனில் நீங்கள் எல்லாம் புக் பண்ணினீங்கன்னா என்ன டைம், உங்களோட டைம் என்ன டைம் அவைலபிள்ன்றெல்லாம் நீங்கள் அவங்க எழுத வேணும். பாருங்கள், சிமினோ கு குவியல்கள் எல்லாம். போன முறை நாங்கள் போய் பார்த்த இது வந்து யூடியூபர்ஸ் சுதர்சன் வந்து நின்றது. சுதர்சனை நாங்கள் கூட்டிக் கொண்டு போனோம் இந்த இடத்துக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு ஸ்னோ லைட்டோட சேர்ந்து ஸ்னோவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்க என்ன மாதிரிண்டு. ஹலோ மக்களே, இந்த லைட்ஸ்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, பண்ண பாருங்க மக்களே, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்கள் எப்படி ஸ்னோ இருக்குண்டு. ஸ்னோ எல்லாம் ஒரு பக்கம் அப்படியே டூ வீக்ஸாக இங்கே சரியான ஸ்னோ. அந்த ஸ்னோ தான் இப்போ இருக்குது. வந்து இது வந்து நடுவில் வழியாக க்ளீன் பண்ணிட்டாங்க. சைட் வழியாக ஸ்னோ இருக்குது. மானை பாருங்க, மான் தான் கூடுதலாக வைப்பாங்க. ரெயின்டியர், ரெயின்டியர்ன்னு சொல்கிறது. அதிகமாக வீடு வழியெல்லாம் மான்கள் வைப்பாங்க, ரெயின்டியர். இந்த கிடக்கு ஸ்னோக்குள்ளே எங்களோட கார்.
இதெல்லாம் நாங்கள் போய் நடந்து போய் பார்த்த இடம். அதில் காரில் போன ஒரு கொஞ்சம் தூரம் சரி குளிராக இருந்தது. குளிராக இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ வந்துட்டோம், கொஞ்சத்தை நடந்து பார்த்தோம் வந்துதான் இது. பாருங்கள் எப்படி இருக்குண்டு. மைனஸ் என்ன நேற்று மைனஸ் ஃபோன்று மைனஸ் மைனஸ் ஃபோன்றபடியாக பரவாயில்ல. பாருங்கள் டக்குகளெல்லாம் இவ்வளோ வடிவாக்கி இருக்கிறாங்க. இப்போ இந்த இடங்கள்லாம் சின்ன கொட்டாட்டி அப்படியே இதாக தான் இருக்கும், க்ரீனாக இருக்கும், கிராஸஸாக தான் இருக்கும். பாருங்க இப்படி பூக்கள் வந்து பூக்கள் அப்படியே மலர்ந்து இருக்கு, அப்படியே விளிங் பண்ணி கொண்டு இருக்கு. பூக்கள் விரிகிற மாதிரியெல்லாம் அங்கே விரியுது பூ. வடிவாக இருக்கு. இது வானம் மாதிரி, புஷ்வானம் மாதிரி ஃபயர் ஒர்க்ஸில் இப்படின்னு இது இருக்கும். இதை பாருங்கள், இதுதான் எல்லாத்தையும் கூட வடிவாக இருந்தது. சாண்டா க்ளோஸ் உள்ளுக்கு இருந்து சாண்டா கிறிஸ்மஸ் சாங் பாடிக்கொண்டிருப்பார். இது நல்ல வடிவாக இருந்தது. பக்கத்தில் கிறிஸ்மஸ் ட்ரீ, சாண்டா க்ளோஸ் எல்லாம். நடந்து பார்க்குறேன்னா சரியான கஷ்டமாக தான் இருக்கும் இந்த குளிருக்குள்ளே. இதுகள் போல் தாராக்கள் எல்லாம். இது பாருங்க ஃபயர் ஒர்க்ஸ் பாருங்க, நல்ல வடிவாக இந்த ஃபயர் ஒர்க்ஸ்.
கிறிஸ்மஸ் டிசம்பர் நவம்பர் டிசம்பர்ண்டா காணும். எல்லாரும் கூடுதலாக இந்த லைட்லாம் கொஞ்சம் கூடுதலாக பார்த்து கொண்டிருப்பார்கள். வீட்டில் போடுவ போட்டுவாங்க லைட்ஸுகள், உள்ளுக்கு போடுவாங்க, ரீகள் வைப்பாங்க. அநேகமான வீடுகளில் பார்ட்டிஸ் எல்லாம் நடக்கும். கிறிஸ்மஸ் ஹாப்பி ஹாலிடே என்று சொல்லி அதெல்லாம் நான் வெக்கேஷன் கொடுப்பாங்க. பெரும்பாலும் ஒன் வீக் டூ வீக்ஸ் எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுகளை கூப்பிடுவாங்க, பார்ட்டி வைப்பாங்க. அந்த டைமில் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க கூடுதலாக. ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறாக்களும் இருக்கிறாங்க. அந்த டைமில் ஒவ்வொரு ஆக்கள வீட்டில் ஒவ்வொருவரும் போய் விசிட் பண்ணி லஞ்ச் டின்னர் எல்லாம் கொடுப்பாங்க. மக்களே, இதை பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நான் இதுதான் உங்களிடம் கேட்கலாம், வேறு என்ன? உங்களுக்காகத்தான் நான் போய் இதை பார்த்தேன். நான் நீங்களும் பார்ப்பீங்கன்று பார்க்காத ஆக்கள் இதிலே பார்த்து கொள்ளலாம் என்று தான். Main road, the main road Alexander Cross வருதுன்னு நினைக்கிறேன். டனல், திருப்பி டனல் வருது. சொல்லுங்க, இதில் என்ன மாதிரி இருக்குண்டு. ஃபென்ஸ் வேலி மாதிரி அதில் இருக்க வடிவ இருக்குன்னு. ஸ்னோமேன்ஸும் இருக்கு. நான் இதுக்கு மேலே சொல் என்னத்தை சொல்கிறேன், இந்த லைட்டை தான் பாருங்க வடிவா. லைட்ஸுக்காக தான் எடுத்தேன். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை நடுறாங்க. ஒரு ஆள் வந்து பல்ப்ஸ் எல்லாம் செய்ய.
இந்த ஃபைவ் ஒர்க்ஸ் நெக்ஸ்ட் அடுத்த ஃபைவ் ஒர்க்ஸ் வந்துட்டு அது கிறிஸ்மஸ் பெல், கிறிஸ்மஸ் ட்ரீ, இலை இல்லாத மொட்டை மரம் மாதிரி அதிலே பல்ப்ஸில் போட்டிருக்கிறாங்க. மக்களே, நீங்களும் இந்த இடத்துக்கு போய் பாருங்கள். உங்களோட கிட்ஸுகளை கொண்டு போங்க. சின்ன ஆட்கள், சின்ன குட்டீஸ் விரும்பி பார்ப்பாங்க. நாங்கள் பெரிய ஆட்களே போய் பார்த்தோம். நாங்கள் குட்டீஸ் இன்னும் விரும்பி பார்ப்பாங்க இந்த இடத்த. அலெக்சாண்ட்ரா க்ரோஸ் இந்த இடம் அஜெக்டில் இருக்குது. கூகுளுக்கு போய் பாருங்கோ, பார்த்தா தெரியும். கூகுள் பண்ணுங்கோ. இது ட்ரம்ம பாய், ட்ரம்ம பாய் ட்ரம் அடிக்கிறார். இது வேந்து வருது. ரீயும் சாண்டா க்ளோஸ் அந்த செகண்ட் டைம் வருது, செகண்ட் ரவுண்டுலேயே. இது நடந்து பார்த்த இடம். இந்த இடம் கொஞ்சம் வடிவாக எடுக்கக்கூடியதாக இருந்தது. காரில் எடுக்கிறத விட நடந்து பார்த்த இடம் எடுக்கக்கூடியதாக இருந்தது.
முடிவடைய போகுதுன்னு நினைக்கிறேன்.